அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நண்பர்களே, இதுவரை கனவிலும் காணாத ராஜயோகம் உண்டாகும். உனக்கான பாதை திறந்துவிட்டது. அக்டோபர் 17க்கு பிறகு இது நடந்தே தீரும். மீன ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில எதை தொட்டாலும் பிரச்சனையா, எல்லா பக்கம் இருந்தும் துன்பமா, என்னதான் பண்றது, இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை வாழணுமா, இதுக்கு மேல இந்த வாழ்க்கையில அப்படியே முடிச்சுட்டு போயிடலாமேன்ற எண்ணம், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையில நான் வாழ்றேனே, இந்த துன்பத்திலிருந்து எனக்கு விடுபாடே கிடையாதா சாமி, என்னை கூட கூப்பிட்டுக்கோ சாமி, நானும் எத்தனை நாட்கள் தான் கேட்கறது, இந்த வாழ்க்கை எனக்கு வாழ பிடிக்கவே இல்லை சாமி, ஒரு ஒரு நாளும் கஷ்டப்படுற சாமி, எப்ப பார்த்தாலும் குடும்பத்துக்குள்ள எல்லோரும் என்ன மட்டம் தட்டி பேசுறாங்க, எல்லோரும் என்ன திட்டுறாங்க, எனக்கு மன உளைச்சல் ஆகுது சாமி, நானே உங்ககிட்ட வந்துடலான்னு தோணுது சாமி, பயமா இருக்கு சாமி, என்னால இந்த நிம்மதியா ஒரு வாழ்க்கையை வாழ முடியல, இந்த மனித பிறவி ஏன் தான் எடுத்தோன்னு ரொம்ப கஷ்டப்படுற சாமி, இப்படி நிம்மதி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கனே சாமி, இதுக்கெல்லாம் என்னதான் செய்யறது, இதுக்கெல்லாம் பரிகாரம் பிரார்த்திச்சதெல்லாம் எதுவுமே கிடையாதா, என்ன இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ வச்சிட்டே சாமி, துன்பங்கள் தான் சாமி, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரிய மாட்டேங்கி, நம்புகிறவங்க எல்லாரும் என்னை ஏமாத்திட்டு போயிடுறாங்க, யாரை நம்பினாலும் அவங்க அவங்களுடைய சுயநலத்துக்கு என்னை பயன்படுத்திக்கிறாங்க, நானும் கடைசியில ஏமாந்து நிற்கக்கூடிய நிலைமை தான் இருக்கு, எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. சரி, வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொன்னா ஓரளவுக்கு மன திருப்தியா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க கேட்கவும் மாட்டேங்காங்க, என்னை மதிக்கவும் மாட்டேங்காங்க, இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நான் வாழணுமா, எனக்கு இதுல இருந்து விடிவு காலமே கிடையாதா, நண்பர்கள்னு எனக்கு சொந்தமா சொல்லிக்கிறதுக்கும் யாருமே இல்லை, இவங்கள எனக்காக இருக்காங்கன்னு சொல்லிக்கிறதுக்கும் யாரும் இல்லை, தனி மரமா நிற்கிறேன் சாமி, தனியா நிற்க விட்டீங்களே, யாராச்சும் ஒருத்தர் கூட இருந்தாலும் வாழ்க்கையை வாழ்வதற்குன்னு ஒரு எண்ணம் வரும், இப்படி தனியா நிற்க விட்டு என் மனசை ரொம்ப நோகடிச்சிட்டீங்களே சாமி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குறச்சும் மற்ற நேரங்களையும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டு புலம்பி கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இப்போ ராஜயோகம் பெற போறீங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு ராஜயோகத்தை பெறப்போகிறீர்கள். உங்களுக்கான பாதை அப்படின்றது இப்போது திறந்திருக்கு. நீங்க அந்த தெய்வத்தை நோக்கி இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வேண்டீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கான பாதை இப்போது திறந்திருக்குங்க. அக்டோபர் 17க்கு அப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தலையெழுத்துங்கிறது முழுமையாக மாறி நன்மைகள் நடக்கும்ன்றதை சொல்ல முடியும். சரி, என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் 14 வரைக்கும் நீங்க ஒரு பரிகாரமும் செய்ய வேண்டியது இருக்கு. அந்த 17ஆம் தேதி வரைக்கும் நீங்க ஒரு பரிகாரமும் செய்யணும். அது என்ன எப்படி என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும்.
மீன ராசிக்கார நண்பர்களே, நீங்க ரொம்ப அன்பா எல்லாத்தையுமே பழகுவீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல. ஆனா அவங்க யாரும் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க, சரிங்களா? அதனால உங்களுடைய பழக்கம் என்பது இந்த காலகட்டங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு தேவைன்னா தேவை அப்படின்ற மாதிரி வச்சு நீங்க பழகுனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில சிறப்புகள் இருக்கும். இந்த மாதம் தொழில் செய்யறீங்க அப்படின்ற போது கடினமா சொல்லணும்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ராஜயோக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நீங்க தேடி போக வேணாம். இவ்வளவு நாட்கள் நீங்க தேடி தேடி அலைஞ்சிருப்பீங்க. தொழில் செய்யக்கூடிய இடங்கள், வியாபாரம் செய்யும் போதும் சரி, தேடி அலைவீங்க. ஒரு ஆர்டர் பிடிக்கிறதுக்கோ ஒருத்தங்கிட்ட இருந்து எப்படியாச்சும் வாழ்க்கையில முன் வரணும், அவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கணும், நீங்க தேடி தேடி அலைஞ்சிருப்பீங்க. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அவங்களே தேடி வருவாங்க. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய வர்த்தகத்துல லாபம் கிடைக்கும். பங்கு சந்தை வர்த்தகத்துல நான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு லாபம் இருக்குதுங்க. நீங்க நினைச்சதை விட பல மடங்கு லாபத்துல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மனம் விட்டக்கூடிய பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களை மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை கொஞ்சம் வெளியே எடுத்து கொடுக்கும். நீங்க மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் உழைக்கக்கூடிய காலமாக இந்த அக்டோபர் 17க்கு பிறகு இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இவ்வளவு நாளா ரொம்ப நாள் எதிர்பார்த்திருப்பீங்க திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம். அது உங்களுக்கு இப்போது கைகூடி வரப்போகுது. எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க, குழந்தை தாங்க இல்லைன்னா அதுவும் உங்களுக்கு கைகூடி வருங்க. உங்களுடைய வாழ்க்கையில திருமணம், குழந்தை பாக்கியத்தை நீங்க கண்டிப்பா பெற முடியும். நீங்கள் புதியதாக சேமிக்க ஆரம்பிப்பீங்க உங்களுடைய வீட்டுல பணங்களை. இந்த பணங்களை சேமிப்பது மூலியமா லட்சங்கள் கோடிகளாக மாறுவதும் அதுவும் விரைவில் நடக்கும். வெளிநாட்டுகளிலிருந்து உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். நீங்க வெளிநாடு செல்வதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் இந்த மாதத்துல பெற போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். நன்மதிப்பை பெறுவீர்கள். சக பணியாளர்களிடம் இருந்து ஒத்துழைப்பு கிடைச்சி எதிர்பார்க்காத வருமானம்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் இருக்க போகுது. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிதர்சனமான ஒரு சில விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு உங்களை கொண்டு வந்து சேர்க்கும். வியாபாரத்துல நீங்க சொல்லவே வேண்டாங்க. உங்களுடைய போட்டிகள் எல்லாமே தள்ளி நீங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லா விதமான பிரச்சனையிலிருந்தும் உங்களுடைய வாழ்க்கையில விடுபட போறீங்க. ஆனா ஒரு சில பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கை இருக்குதுங்க. எல்லாமே மாறிடும் அப்படின்னு சொல்றோமே, எல்லாம் இல்லைங்க, ஒரு சில விஷயங்கள் தான். நீங்கள் ஒரு சில இடங்கள்ல வாய்ப்புக்காக தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பு இப்போ காலகட்டங்கள்ல கொஞ்சம் தட்டி பறிக்கப்படும். அதாவது ரொம்ப நாள் இழுக்கிற மாதிரி இருக்கும், ஜவ்வா இழுக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்க அப்படின்ற போது நல்லது நடக்கும். நீங்க யாரை நம்பி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்த முயற்சி பண்றீங்களோ அவர்கள் உங்களை ஏமாத்துவதற்கும் துரோகம் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருப்பதால மற்றவங்களை நம்பி நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனை சிக்கிப்பீங்க. நீங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல செல்லும் போது உங்களுடைய தனிப்பட்ட மரியாதைங்கிறது கிடைக்க பெறாமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒரு விஷயங்களை நீங்க கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன்னா நம்மளுடைய மரியாதையே நமக்கு இல்லைன்னா நம்ம ஏன் அந்த இடத்துல இருக்கணுன்ற எண்ணங்கள்லாம் வரும். அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய அளவில் நீங்க பிரச்சனையில சிக்குவீங்கன்றது தெள்ள தெளிவா உங்களுக்கே சில நாட்கள் தெரிஞ்சு வரும். அதை கொஞ்சம் நீங்க பொறுத்து அனுசரித்து சென்றீங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும்.
அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் நீங்கள் குறைவாக பேசுவது நல்லது. அதிகமாக பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய மேல இருக்கக்கூடிய மதிப்பு அப்படின்றது ஒண்ணுமே இல்லாமல் போயிடும். நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில தேடி உங்களை சுத்தி வந்து அடிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவலைகள் நீங்க வச்சுக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத நேரங்கள்ல சரியா நீங்க வாழ்க்கையில முன்னேற வேண்டும் அந்த நினைக்கக்கூடிய நேரத்துல சரியா உடல்ல சரியில்லாம போயிடும். ராஜயோகம்னா செல்வத்தால தான் உங்களுடைய வாழ்க்கை உச்சத்துக்கு போக போறீங்க, சரிங்களா? அதனால மற்ற விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருப்பது சிறந்தாக இருக்கும். அது மட்டும் இல்ல, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபருக்கு தேவையான சம்பளங்கள் கிடைக்கும். ஆனா அங்க நீங்க அதிகப்படியான பேச்சுகளால், அதிகப்படியான தேவையில்லாத ஒரு சில விஷயங்களால் தேவையில்லாத சிக்கல்களை சிக்கிக்கொண்டு மனவேதனைப்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. மீன ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் நிச்சயமா இந்த காலகட்டங்களை கொஞ்சம் தெளிவாகவும் நீங்கள் கொஞ்சம் நல்ல தைரியமாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச இடத்தையும் நீங்க நினைச்சபடியான ஒரு வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களால நிறைவேற்றிக்க முடியும். ஆனா நீங்க அந்த விஷயத்தை செய்ய தவறிட்டீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய அளவில் துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீங்க வாழ்க்கையில சந்திக்க வேண்டிய நிலைமை தான் இருக்கும். அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சரிங்க, ஏதோ பரிகாரம் செஞ்சா ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும்னு சொன்னீங்களே, அது என்னங்க பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம், அதாவது உங்களுடைய வாழ்க்கை அக்டோபர் 17க்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு அக்டோபர் 17 வரைக்குமாவது நீங்கள் உங்களுடைய வீட்டில், அதாவது பார்த்தீங்கன்னா இல்லை வீட்டு பக்கத்துல கோவில் இருந்துச்சு அப்படின்னா வியாழக்கிழமையில கொண்டக்கடலை நெய்வேத்தியம் செய்து நீங்கள் வணங்கி வர வேண்டும். எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, முடிஞ்சா உங்களுடைய வீட்டு பக்கத்துல குரு இருந்தார் அப்படின்னா, குரு பகவான் இருந்தார் அப்படின்னா அவருடைய கோவிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டு பக்கத்துல விநாயகர் கோவில் இருந்தாலும் சரி, இல்லை முருகன் கோவில் இருந்தாலும் சரி, போயிட்டு கொண்டக்கடலை வச்சு நெய்வேத்தியமா வச்சு நீங்கள் வணங்கி வர வேண்டும். கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில வருமானத்தை உயர்த்தும், உங்களுடைய வாழ்க்கையில கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் தீர்த்து நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டுமாவது நீங்க செஞ்சுட்டு வாங்க. அதாவது இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரைக்காவது. அதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மை நடக்கும். நிச்சயமா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் உங்களுடைய துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கும், மாற்றங்கள் நீங்கி நல்லது நடப்பதற்காக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களையும் நீக்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு சென்று வாழ்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.